ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னை போலவே நீங்களும் குளிர்காலத்தில் ஐஸ்கிரீம் சாப்பிட்றவங்களா? இந்த ஐஸ்கிரீமை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மட்டுமில்லை, உங்கள் குழந்தைகளுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். ஸோ வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பிளாக் கலர் திராட்சையில் பார்த்திங்கன்னா நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ இதை வச்சு வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்களை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் இதுதாங்க. இதை நீங்கள் சாதாரண டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் போய் கேட்டிங்கனாலே இந்த ப்ராடக்ட்லாம் கிடச்சிரும். இது மூலிமா பண்ணும் போது உங்களுக்கு ஒரு டேஸ்ட்டான ஐஸ்கிரீம் கிடைக்கும்.
நம்ம வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. திராட்சை ஐஸ்கிரீம் செய்வதற்கு பார்த்திங்கன்னா ஜிஎம்எஸ் எடுத்து சிறிதளவு பாலில் வந்து நீங்கள் நல்லா கரைச்சிக்கணும். நான் எத்தனை ஸ்பூன் சொல்லியிருக்கணும் அதை எடுத்து கரைச்சிக்கோங்க. ஸ்டெப்லைசர் எடுத்து சர்க்கரையில் கலந்து பிறகு இரண்டையும் சேர்த்து தயாராக வைத்து கொள்ளுங்கள். அப்புறம் கருப்பு திராட்சையை வந்து கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா சுடுதண்ணி போட்டு நல்லா கொதிக்க வச்சு சாறு எடுத்துக்கோங்க. இப்போது எல்லா கலவையும் ஒன்றா நீங்கள் சேர்க்கணும். நீங்கள் அதை கொண்டு போய் ஃப்ரீசரில் வைக்க வேண்டியதான். அப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு முறை எடுத்து அதை பீட் பண்ணி பீட் பண்ணி ஒரு ஆறு வாட்டி நீங்கள் வச்சுட்டு அப்புறம் ஒரு ஏழு மணி ஏழு மணி நேரம் செட் ஆகிறதுக்கு விட்டுறலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான ஐஸ்கிரீம் ரெடி ஆயிரும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. Thank you.